எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். திருக்கணித முறைப்படி இப்போ சனி பகவான் மீன ராசியில வக்ரம் அடைகிறார். அதாவது நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடத்துல ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு அதாவது சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அவிட்டம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல, மகர ராசியில, சிம்ம லக்னத்துல, செவ்வாயுடைய திசையில இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு டிகிரியில தான் சனி பகவான் வக்ரமாகிறார். அப்போ வக்ரம் எப்ப நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது பதினாலுக்கு வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கில தேதின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டு தேதி வரை, அதாவது கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாள் சனி பகவான் வக்ரகதி ஆகிறார். மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சனி வக்ரம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாருன்றதை பத்தி தான் நாம் இந்த காணொலியில கொஞ்சம் ஆதாரப்பூர்வமா பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி மீன ராசிக்கு வர வேண்டிய நட்சத்திரம் என்னென்னன்றதை பார்த்துடலாம். பொதுவாக பார்த்தா பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், அதன் பிறகு வரக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம் அதாவது நான்கு பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அப்படி பார்த்தா உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான், மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் தன்னுடைய சொந்த ராசிக்கு ஒரே பாதம் மட்டும்தான் கொடுத்திருக்கிறார். அதுதான் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். அப்ப அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தா நான்கு பாதங்களை கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த குரு பகவானும் சனி பகவானும் பார்த்தா நட்பு கிரகம். சனி வீட்டுல போய் குரு உக்காந்தாலோ குரு வீட்டுல போய் சனி உக்காந்தாலோ நண்பர்களாக தான் இருப்பாங்க, நட்பாக தான் இருப்பாங்க. அதாவது குருவும் சனி நட்பு கிரகம். அப்ப இந்த வீட்டுக்கு நண்பன் நட்பாக தான் உட்கார்ந்துருக்கிறார். அதே மாதிரி மீன ராசிக்காரங்களுக்கு இப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருஷம் பார்த்தா விரைய சனி. ரெண்டரை வருஷத்துல பார்த்தா மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை தங்கம் இருந்தா தவிட்டு பொடி, மாணிக்கம் இருந்தா மத்தியான செலவு, வெள்ளி வந்தா விரைய, மாடு கறக்க பூனை கொடிக்க கரெக்டா போயிடுச்சு. அங்க வருமானம் வந்ததுக்கும் இங்க செலவு பண்ணதுக்கும் கடன் வாங்கி தான் நீங்க இன்னைக்கு காலத்தை தள்ளி இருக்கிறீங்களே தவிர கையிருப்பெல்லாம் ஒன்றும் பெருசா வச்ச மாதிரி இல்லை. அதுதான் விரைய சனி. லோன் போட்டு செலவு பண்ணிருக்கலாம், கடன் வாங்கி செலவு பண்ணிருக்கலாம், நகை நட்டு கொண்டு போய் அடமானம் வச்சு செலவு பண்ணிருக்கலாம். கையிருப்பு வச்சுதான் ஒரு ரெண்டரை வருட காலமா காலத்தை தள்ளிட்டு இருக்கிறீங்க இந்த மீனராசிக்காரங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா ஏதோ இந்த விரைச்சனி முடிஞ்சு போச்சு பரவாயில்லன்னு நினைக்கும் போது அடுத்தது இப்ப ஜென்மச்சனியவர் வந்துட்டார். ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடிச்சாலும் போகாதும்பாங்க. இருக்கிறதுலயே மோசமான சனி பார்த்தா ஜென்மச்சனி தான். இந்த ஜென்மச்சனி வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு ஆரம்பிச்சது வந்து பார்த்தா திருக்கணித முறைப்படி இப்ப நாலரை மாசம் ஆகுது. கரெக்டான்றது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கும்பத்துல இருக்கிற சனி பகவான் என்னைக்கு மீன ராசியில வந்து உக்காந்தாரோ அதுல இருந்த மீன ராசிக்காரங்களுக்கு இப்ப ஜென்மச்சனி தான். ஜென்மச்சனி உக்காந்ததுல இருந்து பார்த்தீங்கன்னா இதுல மூணு விஷயம் கண்டிப்பா மீனராசிக்காரர்கள் நடந்திருக்கணும். ஒண்ணு, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி. ரெண்டாவது தொழில் ரீதியான பிரச்சனை. மூணாவது பார்த்தா ஹெல்த் பிரச்சனை, மருந்து மாத்திரை உடல் உபாதிகள். கண்டிப்பா இந்த மூணு பிரச்சனை தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கும் மீன ராசிக்காரங்களுக்கு. அண்ணன் தம்பி சப்போர்ட் இல்லாம, சொந்த பந்த பலம் இல்லாம, அங்கும் பங்காளோட உதவி இல்லாம, பூர்வீக சொத்து சப்போர்ட் இல்லாம தனிச்சு வாழக்கூடிய ராசி தான் மீன ராசி. தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் ஒரு நாள் ஒற்றை மண்ணை தானே ஓட்டும். பூர்வீகம் இருந்தும் புரோஜனம் இல்லை, சொந்த பந்தம் இருந்தும் ஆதாயம் இல்லை, படிச்சிருந்தும் பலன் இல்லை, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. மாடு மாதிரி உழைக்கிறங்க, மனுஷனுக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை கூட எங்க வீட்டுல இல்லைங்கன்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்குது. குடும்பம் குடும்பம் குடும்பம், குடும்பத்துக்காக வேண்டிய ஒரு மிஷினு மாதிரி உழைக்கிற நிலைமை தான் இந்த மீனராசிக்காரங்களுக்கு. இதுலயும் ஒரே வீட்டுல ரெண்டு மீன ராசிக்காரங்க இருந்துட்டாங்க அப்படின்னா கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுகுனா கல்லு போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற கணக்குல தான் உட்காந்துருப்பீங்க. இப்படியாப்பட்ட ஏழரை சனியில கஷ்டப்படக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இப்ப சனி பகவான் வந்து வக்கரமாகிறார். வக்கரம்னா முதல்ல என்ன? நவகிரகத்திலேயே வக்கரமாகிறது வக்கர கிரகம்னா யாருன்னு பார்த்தா ராகு கேது மட்டும்தான். சர்ப கிரகம் வக்கர கிரகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா எப்பயுமே ஒரு ரிபேஸில் தான் சுத்திட்டு இருப்பார், முன்னாடி போகவே மாட்டாரு. அப்படியாப்பட்ட வக்கர கிரகம் என்றவர் கரெக்டான்றது ராகு கேது. இப்ப சனி பகவான் வக்கரமாகிறார். அப்ப என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். இயல்புக்கு மாறாக என்ன வேலை செய்வாரு? பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோமா, இப்ப கொஞ்சம் தடையா இருந்ததா அது இப்ப உங்களுக்கு நடக்கும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஏழரை சனியில கண்டிப்பா நீங்க எடுத்திருப்பீங்க, அதுக்கு தடையா இருக்கும். ஆனா இப்ப நீங்க எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றி ஆகும். ரெண்டாவது கட்டிட வேலை. நான் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறேங்க, கப்போர்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு அத்தியாவசிய ஆடம்பரம் இந்த மாதிரி ஒரு மண்மனை சார்ந்த விஷயம் செலவு பண்றேங்க. அது வந்து ஆள் வந்தா ஜல்லி இல்லை, ஜல்லி இருந்தா காசு இல்லை, காசு இருந்தா மனசு வரல, மனசு இருந்தா வேலை நடக்கல, இந்த மாதிரி தடையா இருக்குதா? இப்ப உங்களுக்கு நடக்கும். மண்மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மீண்டும் ரன்னிங் ஆகும். அந்த மண்மனை எடுத்து கட்டுவீங்க. தொழில் ரீதியா மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். ரெண்டாவது ஹெல்த் பிரச்சனை சொன்ன பாத்தீங்களா, இது எல்லாமே உங்களுக்கு இப்ப சரியாகும். ஒரு இடம் பிரச்சனை, அது முடிய மாட்டேங்குதுங்க. எங்க அப்பா பிரிச்சு கொடுக்கல, எங்க அண்ணன் தம்பி கையெழுத்து போடல, எங்க அக்கா தங்கச்சி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இதனால பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மன உளைச்சல், என் சொத்து எனக்கு கிடைக்குமா? நிச்சயமா இது இப்ப எது இது இது வரைக்கும் நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, தள்ளி தள்ளி போயிருக்கும். ஆனா இப்ப அது நடக்கும். நாலு வருஷம், அஞ்சு வருஷம், ஆறு வருஷமா இன்னைக்கு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்தெல்லாம் நடக்குதுங்க. என்னோட இடம் பிரச்சனை தீரலன்றீங்களா? இயல்புக்கு மாறாக வேலை செய்யறவர் தான் சனி பகவான். ஆனா இப்போ உங்களுக்கு அதை சக்சஸ் பண்ணி தருவார். அதனால பார்த்தா மண்மனை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். ரெண்டாவது தொழில் மாற்றம், ஹெல்த் மாற்றம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காதல், திருமணம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ளார நல்லா இருந்த காதல் வந்து அது யார் கண்ணு பட்டுச்சு தெரியலங்க, பிரிஞ்சுட்டுன்றீங்களா? அந்த உடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு சப்போர்ட் இருந்தால் மீண்டும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்யாணத்து வரைக்கும் வந்தாங்க, பத்திரிக்கை கூட அடிச்சுட்டோம், பந்தல் போட்டுட்டோம், கல்யாணம் நின்று போச்சுங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா எது நமக்கு வந்து பெண்டிங்கில் இருக்குதோ, ரொம்ப நாளாக கனவா இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே எதிர்பார்ப்பு இல்லைங்க. ஒரு மனுஷனா பிறந்தா எல்லாருக்கும் எல்லா எதிர்பார்ப்பெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு. குழந்தையா இருக்கிறவங்களுக்கு என்ன நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? அவங்களுக்கு நோய் நொடி இல்லாத ஹெல்த் நல்லா இருக்குமான்னு எதிர்பார்க்கிறோம். படிக்கிறவங்களுக்கு என்ன எதிர்பார்க்கிறோம்? படிப்பு நல்லா இருக்குமான்னு எதிர்பார்க்கிறோம். கல்யாணம் ஆகிற வயசுல இருக்கிறவங்க என்ன பார்க்குறோம்? கல்யாணம் நல்லபடியா ஆகுமான்னு எதிர்பார்க்கிறோம். படிச்சு முடிச்சுட்டு எதிர்பார்க்கறவங்க என்ன பார்க்குறோம்? நல்ல வேலை கிடைக்குமான்னு எதிர்பார்க்கிறோம். கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கி எப்போ இருக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு தான். அப்படி பார்த்தா மீன ராசிக்காரங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, இப்போதைக்கு கடன் இல்லாம நோய் நொடி இல்லாம நாலு காசு சம்பாதிச்சு கஞ்சி குடிச்சா கூட குடும்பத்தோட நிம்மதியா குடிச்சா போதுன்ற சாமி. ஏன்னா அவ்வளவு மன வருத்தத்தில் இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் வருஷமாவே பல குழப்பம், பல வேதனை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, நிரந்தரம் இல்லாத பழப்பு, பத்தும் தெரிஞ்சு பைத்தியக்கார வாழ்க்கை. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த சனி வக்ரம்ன்றது அருமையான ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கிறாரு, கொடுக்க போறாரு. நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க பார்த்தா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து எப்படின்னா, எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி ஒரு மதுரை மேல இருக்கிற பூனை மாதிரி இருக்கிறீங்க.
சரிங்களா? இப்போ ஒரு விமானம் போயிட்டு இருக்குது அப்படின்னா அந்த விமானம் வந்து அதாவது பாதை இருக்கிற வரைக்கும் தானே போகுது. பாதை முடிஞ்சு போச்சுன்னா அது எப்படி கண்டிப்பா போகும் அப்படின்னு நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ற நேரம் இல்லை. அது பாதை கட்டானதுனாலதான் பறக்க தொடங்கினது, அது ஜெயிச்சது. அது போல இது உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு உண்டான பிளாட்ஃபாரம். கண்டிப்பா நீங்க ஜெயிக்க போறீங்க, உங்க தொழில மாற்றம் பார்க்க போறீங்க, வளர்ச்சி பார்க்க போறீங்க. நிச்சயமா முழுக்க முழுக்க நாலு காசு மெச்ச வச்சு உங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்தை நோக்கி போக போறீங்க. எது எப்படியோ மொத்தத்துல மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்கரம்ன்றது நாலரை மாதம், கிட்டத்தட்ட ஜூலை மாசம் பதிமூணு தேதி முதல் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டு தேதி வரை உங்களோட வாழ்க்கையில நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும், சக்சஸ் ஆகும். இதுல முழு நம்பிக்கை நீங்க இருக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, இதெல்லாம் நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க.